ஹாய் மக்களே, இப்போ இன்றைக்கி என்ன லோடு ஏற்ற போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தேங்காய். தேங்காய் வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு, பொள்ளாச்சியிலேருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஏற்ற போகிறோம். வாங்க வீடியோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோடு ஏற்றுற இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். திரும்ப பக்கம்லாம் பச்சை பச்சேன்னு இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ அழகான இடங்கள் இருக்க தான் செய்யுது. அது மாதிரி நம்ம பொள்ளாச்சியில் ஃபுல்லாக எல்லாமே இந்த மாதிரி நல்லா க்ரீனாக தான் இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது, சும்மா ஏசியில் இருந்த மாதிரி இருக்குது இந்த காட்டுக்குள்ளே. அவ்வளோ அழகாக இருந்துச்சு, வேறு லெவல் அல்டிமேட்டான ஏரியா. இப்போ வந்து நம்ம லோடு வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஏற்றுறதுக்கு வரோம். அதுதான் தோட்டம். ஆனால் நிற்கிறாங்களா, உரிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உரித்து உரித்து ஏற்றணும். எப்படியும் ஈவினிங் ஆறு மணி ஏழு மணி ஆயிரும் இங்கேருந்து கிளம்புறதுக்கு. பார்த்திங்கன்னா மணி வந்து பதினொன்றரை ஆகுது. பாருங்க உரிக்கிறாங்க பார்த்தீங்களா, கையை வச்சு தான் உரிக்கிறாங்க. லைட்டாக மிஸ் ஆயிடுச்சுன்னா கை கையில் பட்டுச்சுன்னா கையை அப்படியே கிழிச்சிரும். அது அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அது. இதுதான் நம்ம ஏற்ற வந்த தோட்டம். அங்கே பார்த்திங்கன்னா மாடு வேறு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது புல். மாட்டுக்கு பஞ்சமே இல்லை இறைக்கு. எண்ணி போட்டுட்ருக்காங்க, எண்ணி தான் போடுவாங்க. இது வந்து எப்படின்னா எதுக்காகன்றாங்கன்னா அவங்க கூலிக்கு கூலி கொடுக்கணும்ல, அதுக்காக. இப்போ ஃபைனலாக நம்ம வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்றுறதும் எண்ணி தான் ஏற்றுவாங்க. காய் நல்ல காயாக என்னங்கிறதும் பார்த்து தான் ஏற்றுவாங்க. சும்மா ஏனோ தானோன்னு ஏற்ற மாட்டாங்க. அப்புறம் வந்து வந்து தோட்டத்துக்குள்ளே நிற்கும் போது வண்டி வீடியோ எப்படி இருக்குது வண்டி எல்லாம் உரிக்கிறாங்கல்ல. இன்னும் ஒரு ஒரு இது ஏற்றியாச்சு, அடுத்த இதில் ஏற்றுறதுக்கு இன்னும் உரித்து போட்டுட்ருக்காங்க. இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு டைமும் ஏற்றும் போது ஒவ்வொரு டைமும் போய் வேமெண்ட் போட்டு வரணும். வண்டி நம்ம வண்டிக்கு வந்து அரை வண்டி காய் ஆயிடுச்சு, போயிட்டு போயிட்டு வேமெண்ட் போட்டுட்டு வரணும். இப்போ இந்த கூட்டத்தை ஏற்றிட்டு போயிட்டு வேமெண்ட் போட்டு வரணும். இப்போ வந்து வீடியோ எடுக்க முடியல, இருட்டிட்டு, அதனால் தார்ப்பா கட்டும்போது வீடியோ எடுக்க முடியல. ஸோ வந்து இப்போ விடிஞ்சிருச்சு. எங்கே வந்து வந்துட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டைட்ட வந்தாச்சு. ஏன்னா நைட்டு கொஞ்சம் ரெண்டு மணி வரைக்கும் ஓட்டினேன், அதுக்கப்புறம் போட்டு தூங்கிட்டேன். ஏன்னா ஈவினிங் தான் இறக்க ஆரம்பிப்பாங்க நைட்டு, அதனால் பொறுமையாக போகலாம் அப்படின்ட்டு. இது வந்து தென்பெண்ணை ஆறு. ஆற்றுல தண்ணியே இல்லை, சும்மா வெறுமனையே கிடக்கு. பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது. ஃபைனலாக நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. மார்க்கெட்டில் லோடு பத்து பதினோரு மணிக்கு பிறகு தான் இறக்க ஆரம்பிப்பாங்களாம். மார்க்கெட் எப்படி இருக்குது இன்னும் இறக்கி முடிச்சதுக்கப்புறம் போகும்போது பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு. பயங்கர டிராஃபிக். விடியகாலம் மூன்றரைக்கு மார்க்கெட் விட்டு வெளியே போக முடியல. பாய் நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எதுவும் குறைகள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.